அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
தயாரிப்பாளர் சங்கத்திற்கு நடிகர் சங்கம் கண்டனம். பாடம் எடுத்த மருத்துவர் பதிவை நீக்கிய நயன்தாரா. நடிகர் சூர்யாவுக்கு சொல்லப்பட்ட கதையில் சிவகார்த்திகேயன். நடிகர் சூரி யோகி பாபு இடையே போட்டியா? தயாரிப்பாளர் சங்கத்திற்கு நடிகர் சங்கம் கண்டனம். நவம்பர் 1 முதல் படப்பிடிப்புகளை நிறுத்துவதாக தயாரிப்பாளர் சங்கம் அறிவித்ததற்கு நடிகர் சங்கம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. நடிகர் சங்கத்தை கலந்தாலோசிக்காமல் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக கூறிய நடிகர் சங்கம், திரை தொழிலாளர்களை பாதிக்கும் இந்த முடிவை உடனே திரும்ப பெற கோரிக்கை வைத்துள்ளது. மேலும் நட்புறவு பாதிக்காமல் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண தயாரிப்பாளர் சங்கம் முன்வர வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளது நடிகர் சங்கம். பாடம் எடுத்த மருத்துவர் பதிவை நீக்கிய நயன்தாரா. செம்பருத்தி டீ குடித்தால் சர்க்கரை நோய் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்லது என்று நடிகை நயன்தாரா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இதற்கு பதிலளித்த மருத்துவர் பிலிப்ஸ், செம்பருத்தி பூவில் ஆரோக்கிய நன்மைகள் இருப்பதாக அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை எனவும், இதை தினமும் குடித்தால் பெண்கள் பூ பெய்வது தள்ளிப்போகும் எனவும் அவர் கூறியிருந்தார். இதையடுத்து நடிகை நயன்தாரா தனது இன்ஸ்டாகிராம் பதிவை நீக்கியுள்ளார். சூர்யாவுக்கு சொல்லப்பட்ட கதையில் நடிகர் சிவகார்த்திகேயன். சூர்யா நடிப்பில் சுதா கொங்கரா இயக்க இருந்த புறநானூறு திரைப்படம் கைவிடப்பட்டதாக கூறப்படும் நிலையில் அதில் தற்போது நடிகர் சிவகார்த்திகேயன் இணைந்துள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. வரும் டிசம்பர் மாதம் முதற்கட்ட படப்பிடிப்பு தொடங்க உள்ளதாகவும் கல்லூரி மாணவராக சிவகார்த்திகேயன் நடிக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இயக்குனர் சுதா இப்படத்தை இணைந்து தயாரிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. சூரி யோகி பாபு இடையே போட்டியா? நடிகர் சூரியும் தானும் கஷ்டப்பட்டு முன்னேறியவர்கள் என்பதால் மற்றவர்களின் வெற்றியை ஆரோக்கியமாகவே பார்ப்போம் என யோகி பாபு தெரிவித்துள்ளார். நடிகர் சூரிக்கும் சேர்த்து கோயிலில் அர்ச்சனை செய்ததாகவும், விடுதலை, கருடன் ஆகிய படங்களில் சூரியின் நடிப்பை பார்த்து மிரண்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இருவருக்கும் இடையில் போட்டி என்பது டீக்கடையில் நேரம் போக்குவதற்காக பேசப்படும் பேச்சு என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.